வெற்றிலைக்கேணி பகுதியில் ஆயுதங்களும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்து விரிவாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கோர விபத்தொன்றில் 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். வவுனியாவில் ரயிலுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் தாயும் மகளும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பில் சிறுவன் ஒருவர் மின்சாரம் தாக்கி பலியாகி இருக்கின்றார். அதேவேளையில் உலக பணக்காரர் எலோன் மஸ்க் அவர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நன்றி சொல்லியிருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முதலில் நேற்றைய நாளில் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் சம்பந்தமான செய்தி. நேற்றைய நாளில் மொத்தமாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. நேற்றைய நாளினுடைய முடிவில் இதுவரை மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளினுடைய மொத்த எண்ணிக்கை 38ஆக உயர்வடைந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து முழுமையாக, அதாவது மண்டை ஓட்டிலிருந்து உடம்பு எலும்புகள் உட்பட சகல எலும்புகளும் வந்து முழுமையாக மீட்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய 8 வந்து பகுதியளவில் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அகழ்வு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் செம்மணி பகுதியில் மீட்கப்படுகின்ற இந்த மனித எலும்புக்கூடுகள் பற்றிய செய்திகள் இப்பொழுது சர்வதேச கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. குறிப்பாக அல் ஜசீரா தொலைக்காட்சி இது சம்பந்தமாக முக்கியமான செய்தி குறிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலங்கையில 30 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த உள்நாட்டு போர்ல வந்து ஏராளமான தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், காணாமல் போகச் செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய 600க்கும் மேற்பட்ட உடலங்கள் வந்து செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. எனவே அந்த உடல்களினுடைய எலும்புக்கூடுகள் தற்பொழுது மீட்கப்பட்டு வருகின்றன என்று சொல்லி சர்வதேச ஊடகமாகிய அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கின்றது. எனவே இதுபோன்ற சர்வதேச ஆங்கில ஊடகங்களில் இந்த செம்மணி விவகாரம் வெளிவருவது உண்மையில வந்து சர்வதேச கவனத்தை ஈர்ப்பதற்கும் இலகுவாக உலக மக்களை சென்றடைவதற்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே ஏனைய ஊடகங்களும் இதனை பின்பற்றி செய்திகளை வெளியிட வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. வவுனியா ஓமந்தை பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று தொடருந்துடன் மோதியதால் அதில் பயணம் செய்த தாயும் மகளும் படுகாயமடைந்து வவுனியா பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. நேற்று மாலை வேளையில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவ இரண்டு பேரும் மோட்டார் சைக்கிளில் வந்து A9 வீதியால போய் கொண்டு வந்திருக்கணும். போயிட்டு தங்களுடைய வீட்டை போறதுக்கு ஒரு குறுக்கொழுங்கையால திரும்பி இருக்கணும். அப்படி திரும்பிக்குள்ள வந்து உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல வந்து ரயில்வே ட்ராக் இருக்குது. எனவே யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒரு தொடருந்து அதில் வந்திருக்குது. அதை கவனிக்காமல் அந்த ட்ரக்கிற்கு மேல மோட்டார் சைக்கிளை விட்டதால மோட்டார் சைக்கிள் தொடருந்துடன் மோதுண்டு இருவரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு அறிவித்தல் பலகை ஒன்று இருந்தது. அதுல வந்து எழுதப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பற்ற புகையிரத கடவை, பாதுகாவலர்கள் இல்லை என்று சொல்லி தெளிவாக அந்த போர்ட்ல வந்து எழுதப்பட்டிருந்தது.
எனவே ஒரு தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு வந்து ஒரு செகண்ட் கூட தேவையில்லை. எனவே இப்படியான இடங்களில் வந்து மோட்டார் சைக்கிளை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அல்லது ஸ்டாப் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் ஒருக்கா பார்த்துட்டு வலப்பக்கம் பார்க்கவும் பிறகு இடப்பக்கம் பார்க்கவும் பிறகு வலப்பக்கம் பார்க்கவும் என்று சொல்லி சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு படிப்பிக்கணும் தானே. எனவே அதே மாதிரி வடிவா பார்த்துட்டு மோட்டார் சைக்கிள் எடுத்திருந்தா இந்த மாதிரியான விபத்துக்கள் நடக்காதுன்றதை நாங்கள் திரும்ப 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 சொல்லிக்கொண்டே வாரோம். எனவே ஒரு 10 செகண்ட், 10 10 செகண்ட் நிற்க முடியாமல் கடைசியாக ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்க வேண்டி வந்திருக்குது. சில பேர் உயிரையே விடியினம். ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை. எனவே இது போன்ற விபத்துக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது, தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஏன் இந்த ஒரு சின்ன விழிப்புணர்வு எங்களுடைய மக்கள் மத்தியில் விரையல்ன்றதான் நீங்க இருக்கக்கூடிய ஆச்சரியமான கேள்வி. அடுத்த விபத்து யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கிறது. இதுவும் நேற்று நடைபெற்ற விபத்து. இதிலே 2 இளைஞர்கள் வந்து அநியாயமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதாவது புன்னாலை கட்டுவான்ல இருந்து சுன்னாகம் நோக்கி போயிருக்கணும் மோட்டார் சைக்கிளில். மோட்டார் சைக்கிளில் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் பயங்கர ஸ்பீட்ல போயிருக்கணும். போயக்குள்ள வந்து குறுக்கால மாடு வந்து இருக்குது. எங்கட வீதிகளில் வந்து குறுக்கால மாடு வாரது மிகவும் சர்வசாதாரணம். எந்த நேரம் குறுக்கால நாய் பாயும், குறுக்கால மாடு வரும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியவே தெரியாது. எனவே மோட்டார் சைக்கிளில் போகிற நாங்கள், வாகனங்களில் போகிற நாங்கள்லாம் வந்து கவனமாக இருக்கணும். எந்த நேரமும் குறுக்கால ஒரு மாடு போகும், எந்த நேரமும் குறுக்கால ஒரு நாய் போகும் என்று சொல்லி நாங்கள் நெச்சுக்கொண்டே போகணும். அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் வாகனத்தை ஓடிக்கொண்டு போகணும். எனவே இந்த ரெண்டு இளைஞர்களும் வந்து மோட்டார் சைக்கிளில் மிக வேகமாக போயிருக்கணும். குறுக்கோடு மாடு வந்திருக்குது. அப்போ மாட்டை கண்டுட்டு நார்மலாக ஸ்லோ பண்ணணும் மோட்டார் சைக்கிளை. ஆனால் ஸ்லோ பண்ணாமல் வெட்டி எடுத்திருக்கணும். மாட்டை வந்து ஓவர்டேக் பண்ணிக்கொண்டு மற்ற பக்கத்தால் போவோம் அதே வேகத்தோட அப்படியே வளைச்சு வெட்டி எடுத்திருக்கணும். வெட்டின வெட்டில வந்து பக்கத்துல இந்த லைட் போஸ்ட்ல போய் மோதப்பட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்துல தூக்கி எறியப்பட்டு அந்த இடத்துலயே வந்து கொல்லப்படினோம். அநியாயம் தானே. ஒரு ஆளுக்கு வந்து 16 வயசு, மற்ற ஆளுக்கு வந்து 17 வயசு. ரெண்டு பேருமே வந்து இளம் வயசுல இப்படி சாகணும்னு சொல்லி எந்த விதமான அவசியம் இல்லை. எனவே இந்த சம்பவத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதி கூடின வேகம்தான் பிரச்சனையா இருக்குது. அதால 2 இளைஞர்கள் அநியாயமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மண்முனை காடு என்று சொல்லப்படுற ஒரு கிராமத்தில் நேற்று இடம்பெற்ற ஒரு விபத்தில் மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மண்முனை காடு கிராமத்தில் ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது. அப்ப அந்த நிகழ்வுக்காக வந்து மின்சார வயர்கள் எல்லாம் பொருத்தி, மின் குமிழ் எல்லாம் பொருத்தி வயரிங் வேலை செய்திருப்பினம் போல நடக்குது. அப்படி செய்து ஒன்று கேக்குள்ள வந்து ஒரு போஸ்ட்டுக்கு பக்கத்துல ஒரு சிறுவன் நின்று கேக்குள்ள எதிர்பாராத விதமாக அந்த போஸ்ட் சரிஞ்சோ அல்லது ஏதோ மின்சாரம் தட்டுப்பட்டோ இன்னோ தெரியல, எதிர்பாராத விதமாக அந்த சிறுவன் மேல மின்சாரம் பாய்ந்து சிறுவன் அந்த இடத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கிறார். இப்படியான ஒரு துயரமான சம்பவம் நேற்று நடைபெற்றிருக்கிறது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்முனை காடு என்கின்ற கிராமத்தில். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின அவர்களை பற்றிய ஒரு செய்தி என்னென்னு சொன்னால், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து அவரை வர சொல்லியிருந்தது விசாரணைக்கு. ஏன்னு சொன்னால், கடந்த காலத்தில் இடம்பெற்ற ஒரு மோசடி சம்பவம் சம்பந்தமாக உங்களை விசாரிக்கணும், விசாரணைக்கு வாங்கணும்னு சொல்லி நேற்று 2ஆம் தேதி விடிய 9 மணிக்கு விசாரணைக்கு வர சொல்லி கடிதம் அனுப்பியிருந்தது. ஆனால் நேற்று விடிய வந்து அவர் விசாரணைக்கு போகலையாம். ஏன் போகலைன்னு சொன்னால், கடுமையான சுகயீனம் என்று சொல்லி பதில் அனுப்பியிருக்கார்.
எனவே விசாரணைகள் கைதுகள் என்று வரைக்குள்ள வந்து திடீர் திடீரென்று வந்து ஆட்களுக்கு சுகமில்லாம வர்றது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். கைது செய்து கொண்டு போய்க்குள்ள உடனே திடீரெண்டு அவைக்கு பயங்கர வருத்தம் எல்லாம் வந்து அப்படியே சிறைச்சாலைக்கு போகாமல் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன அரசியல்வாதிகளும் இருக்கினம். எனவே இப்படியான சம்பவங்கள் கடந்த காலங்களில் இலங்கையில் நிறைய நடந்திருக்குது. எனவே ராஜித சேனாரத்னம் பார்த்திருக்கிறார், நானும் அப்படியே சொல்லுவோம் என்று போட்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு சொல்லியிருக்கார். நேற்று சரியான சுகம் இல்லை, என்னால் வர முடியாது என்று போட்டு அவர் விசாரணைக்கு போகலையாம். இதுக்கிடையில வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்ன செய்திருக்குன்னு சொன்னா, கொழும்பு நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி தனுஜா லக்மாலி ஜெயதுங்க அவர்கள் முன்னிலையில் போதிய அளவு சாட்சியங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பிச்சு இவரை கைது செய்யறதுக்கான அந்த உத்தரவையும் வாங்கி வச்சிருக்கான். எனவே இவர் எந்த நேரத்திலும் வந்து கைது செய்யப்படலாம். இப்ப வருத்தம் என்று சொல்லி போட்டு வீட்டுக்குள்ள இருந்தாலுமே கைது செய்யணும் என்று நினைச்சா கட்டாயம் அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நேற்றைய நாளில் உடல்நிலையை காரணம் காட்டி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உலக பணக்காரர் எலோன் மஸ்க் அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். எதற்காக நன்றி சொல்லியிருக்கார் என்று சொன்னா, இலங்கையில வந்து ஸ்டார்லிங்க் சேவைகளை வந்து ஆரம்பிச்சதுக்காக நன்றி சொல்லியிருக்கார். உங்களுக்கு தெரியும், அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல தான் இந்த ஸ்டார்லிங்குக்கான அனுமதி வழங்கப்பட்டது. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எலோன் மஸ்க் அவர்களை சந்திச்சு கதை கேட்கக்குள்ள வந்து இந்த வேண்டுகோள் ஒன்றை வச்சு எங்கட நாட்டுக்கும் ஸ்டார்லிங்கை கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சு அதுக்கு பிறகுதான் அந்த ஒரு விஷயம் நடந்தது. எனவே அதில் மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அது உண்மையான விஷயம்தான், உண்மையான சம்பவம் தான். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஒரு முயற்சி காரணமாக தான் இலங்கையில வந்து இப்போ ஸ்டார்லிங்க் வந்திருக்கிறன்றது மறக்க முடியாத உண்மை. எனவே அதற்காக அவர் நன்றி தெரிவித்துள்ளார். 60 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை சுங்க திணைக்களம் மீட்டிருக்கிறது. இந்த போதைப் பொருட்கள் வந்து எங்கிருந்து மீட்கப்பட்டது என்று சொன்னா, பாசல்கள்ல இருந்து மீட்கப்பட்டதாம். அது என்னன்னு சொன்னா, இப்ப வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு நாங்கள் பார்சல் அனுப்புவோம் தானே, அதுல வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. அதாவது நாங்கள் அனுப்புற பார்சல் வந்து மிக விரைவாக போய் சேரணுன்றதுக்காக கொஞ்சம் கூடுதலான பணத்தை கட்டி, எக்ஸ்ட்ராவா காசு கட்டி, அந்த விரைவு சேவை இருக்கு தானே, அந்த குயிக் சர்வீஸ், அதுக்குள்ளால வந்து பார்சல் அனுப்புவோம் தானே, உடனடியாக போய் சேரணுன்றதுக்காக. அந்த மாதிரி இலங்கைக்கு வந்து அந்த விரைவு தபாலுக்களால வந்த பார்சல்களில் வந்து ஒரு சில பார்சல்களை வந்து உரிய ஆட்கள் வந்து எடுத்துக்கொள்ளலையாம். அப்படி உரிய ஆட்கள் வந்து எடுத்துக்கொள்ளாத அந்த விரைவு தபாலில் வந்த பார்சல்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு சுங்க திணைக்களத்துக்கு சொந்தமான ஒரு ஸ்டோர்ல கொண்டே வச்சிருக்கணும். அப்ப கனகாலமா வந்து இந்த பார்சல் எல்லாம் இதுக்குள்ள கிடக்கேண்டி போட்டு உரியவர்கள் வந்து உரிமை கோரில தான் ஏண்டி போட்டு என்ன செய்யணும், சரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வண்டி போட்டு பார்த்திருக்கணும். எப்ப என்று சொன்னா, இந்த போன மாசம் 25ஆம் தேதி, ஜூன் மாசம் 25ஆம் தேதி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து மிக நுட்பமான முறையில போதைப் பொருட்கள் வந்து மறைச்சு வைக்கப்பட்டிருந்ததாம். இந்த பார்சல்கள் எல்லாம் எங்கிருந்து வந்திருக்குன்னு சொன்னா, இலங்கைக்கு அமெரிக்கால இருந்தும் கனடாவிலிருந்தும் மலேசியாவிலிருந்தும் போயிருக்காம். இந்த பார்சல்களுக்குள்ளதான் இந்த போதைப் பொருட்கள் வந்து நுட்பமான முறையில் மறைச்சு வைக்கப்பட்டிருந்ததாம். கிட்டத்தட்ட 1100 கிராம் அளவுள்ள ஹெரோயின் போதைப் பொருளும் வேற வேற போதைப் பொருட்களும் அதுக்குள்ள இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவற்றினுடைய மொத்த பெறுமதி வந்து 60 மில்லியன் ரூபாய் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. எனவே யாருமே கிளைம் பண்ணாத போது யார் யாருக்கு இந்த பார்சல்களை அனுப்பினதுன்றது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே சுங்க திணைக்களம் இது சம்பந்தமான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
வெற்றிலைக்கேணி பகுதியில் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. கட்டைக்காடு வெற்றிலைக்கேணி என்று சொன்னாலே உங்களுக்கு நிறைய ஞாபகங்கள் வரும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். வெற்றிலைக்கேணி பகுதியில் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நீண்ட காலமாக கைவிடப்பட்டிருந்த ஒரு தனியார் ஒருவருடைய காணிக்குள்ளிருந்தான் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்குது. அதாவது 3 குண்டுகளும் ஒரு மிதிவடியும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அப்ப மருதங்கேணி போலீசாருக்கு வந்து உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அப்ப மருதங்கேணி போலீசார் வந்து அந்த ஆயுதங்களை மீட்டெடுத்து பிறகு நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிச்சு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய நேற்று முன்தினம் தான் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று உடனேயே வந்து அந்த ஆயுதங்கள் அனைத்துமே உடனடியாக செயலிழக்க செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே வெற்றிலைக்கேணி பகுதியில் மீட்கப்பட்ட இந்த ஆயுதங்கள் நேற்றைய நாளில் பாதுகாப்பான முறையில் செயலிழக்க செய்யப்பட்டுள்ளன. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.